இன்று இப்பதிவினை நீங்கள் காண நேர்ந்தால் அப்போதே நினைத்துக் கொள்ளுங்கள், இது நீங்களாக தேடி சென்று பார்த்த பதிவு இல்லை. அப்பன் முருகன் உங்களிடம் இப்பதிவினை கொண்டு வந்து சேர்த்துள்ளார். ஏனெனில் இனிமேல் உங்களுக்கு கடன் சுமை கொடுக்க அவர் விரும்பவில்லை. அவரே நினைக்கின்றார் உங்களுக்கு இனிமேல் ராஜ வாழ்வு தர வேண்டும் என்று. அதனால்தான் இன்று இப்பதிவினை நீங்கள் காணும்படி அவர் செய்துள்ளார். அதற்காக இனிமேல் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், தினமும் காலையில் எழுந்து குளித்துவிட்டு உடலும் மனமும் சுத்தமாக வைத்துக்கொண்டு பூஜை அறைக்கு சென்று ஒரு விளக்கினை ஏற்றிவிட்டு யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காமல் தூய மனதுடன் அப்பன் முருகன் முன் அமர்ந்து, அப்பனே, நீதான் என் கடன் சுமையினை குறைக்க வேண்டும். உன்னை தான் நான் மனதார நம்புகிறேன். உன்னையே நம்பும் என்னை நீ கைவிட மாட்டாய் என்றும், நான் இதோ என் கடன் சுமையினை உன் கால் பாதத்தில் இறக்கி வைத்து விட்டேன் என்றும் கூறி முழுவதுமாக முருகனை சரணடைந்த பின்பு கடன் சுமை முற்றிலுமாக நீங்கும். அவரின் கந்தர் அனுபூதி பாடலின் இந்த 4 வரிகளை மட்டும் 3 முறை சொல்லுங்கள். ஆனால் உங்களுக்கு உடனடி பலன் வேண்டும். கடன் பிரச்சனையால் என்னால் வாழவே முடியவில்லை, உடனே என் கடன் தொல்லை ஒழிய வேண்டும் என்று நினைப்பவர்கள் மட்டும் ஒரு நாளைக்கு 6 முறை இந்த பாடல் வரிகளை பாடுவது உடனடி சிறப்பான பலன்களை தரும் என்பது 100% உண்மை. இதோ பாடல் வரிகள்.